எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இன்னைக்கு புதினா செடி வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த புதினா கட்டிலேருந்து அடியில் இருக்கக்கூடிய இலைகளை பூரா நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திட்டோம். தலையில் இருக்கக்கூடிய 2 இலைகளை மட்டும் வச்சு இந்த மாதிரி நட்டுருங்க. நடவும் போது நல்லா அந்த குச்சி கனமான குச்சியாக பார்த்து நடுங்க. அப்போ அது நல்லா வளரலாம், செத்து போயிடும். ஒரு சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு 3 நாள் வச்சு வேர் விட்டதுக்கப்புறம் நடுவாங்க. நம்ம இப்படி நேரடியாகவும் நடலாம். வச்ச சொல்ல தண்ணி விட்டுருங்க, ஏன்னா ஈரப்பதமாகவே இருக்கணும். இப்போ வச்சு 10 நாள் ஆச்சு. நம்ம வச்ச எல்லாமே ஓரளவுக்கு துளிர் விட்டு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஈரப்பதமும் சூரிய ஒளியும் ரொம்ப முக்கியம். இப்போ 15 நாள் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து தண்ணி வந்து இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, இந்த தண்ணி தான் கொடுக்குறோம். இதுவே இந்த செடிகளுக்கு போதுமான சத்தை கொடுத்துரும். ஒரு சில பேர் வந்து மோர் கரைசலும் கொடுப்பாங்க. பாருங்க, இப்போ ஒரு மாதம் ஆச்சு. மனசு ரொம்ப சந்தோஷமா இருங்க. நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நீங்களும் இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாங்க, ஒரே தான் எப்படி சமைக்கிறதையும் பார்த்து போயிடலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு போட்டு அப்படியே வதக்கி அதை ஆஞ்சி கொண்டாந்து பூரா போட்டால் அப்பா அப்படியே வாடை கமகமன்னு இருக்குங்க. இதில் வந்து பல சத்துக்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, இரும்பு சத்து, மாங்கனஸு, வைட்டமின் சி போன்ற பல சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து செரிமான பிரச்சனை சரி செய்யுது, வாய் துர்நாற்றத்தை போக்குது, வாயு தொல்லையை சரி செய்யுது, குடல் இயக்கத்தை சரி செய்யுது. பார்த்தீங்களா, நம்ம வெறும் வாயிலே கூட இதை மென்று நம்ம சாப்பிடலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இயற்கையாக நம்ம வீட்டிலே நம்மளே இந்த மாதிரி விளைவிச்சு நம்மளே அதை அறுத்து சாப்பிடும்போது அதில் வந்து இருக்கக்கூடிய சுவையும் அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமும் மிகப்பெரியதுங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் வந்து இதே மாதிரி பயன்படுத்தி பயன்பெறுங்க. நம்மளோட சேனல் போடக்கூடிய காணொலிக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.